சிறப்பு அமர்வின் பங்கேற்பாளர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அமர்வினை ஒருங்கிணைக்க திரு எம் எம் அப்துல்லா அவர்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள். பங்கேற்பாளர்கள் திரு அழகிய பாண்டியன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். துணை இயக்குனர், முதன்மை நூலகர், தமிழ் சேவைகள் தேசிய நூலக வாரியம், சிங்கப்பூர். புரொஃபசர் ஸ்வர்ணவேல் ஈஸ்வரன் அவர்கள், கலாச்சார வரலாறு பேராசிரியர், மிச்சிகன் பல்கலைக்கழகம். திரு முகமது ஹிதயதுல்லா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரு முகமது ஹிதயதுல்லா அவர்கள். திரு ராஜ்.
அடுத்ததாக முகமது ஹிதாயத்துல்லா. ஆனால் பொதுவாக முகவை ஹிதாயத் என்கின்ற முதுவை ஹிதாயத் என்கின்ற பெயரில் தான் பரவலாக அறியப்படுபவர். இணையவாசிகள் மத்தியில் கொஞ்சம் பிரபலமான பெயர் இவருடைய பெயர். துபாயில் பணி நிமித்தம் பல்லாண்டுகளாக துபாயில் இருந்தாலும் கூட அங்கிருந்தபடி தமிழ் தினசரிகளினுடைய நிருபராக, வார பத்திரிகையில் ஃப்ரீலான்ஸ் எழுதுபவராக நமக்கெல்லாம் அறிமுகமானவர். அவர்களை அவர்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள அழைக்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை மூலம் அயலக தமிழர் தினம் இங்கு சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விலே நம்முடைய இந்த அமர்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எம் எம் அப்துல்லா அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்றக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் பல்வேறு நாடுகளிலே இருந்து வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் முதற்கண் எனது
நீங்களே சொல்லிருங்க, அவருக்கு கொடுக்குறோம்.
இந்த நிகழ்வில் பங்கேற்ற நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கிறார். அவர் சொந்த ஊர் செல்வதால் இந்த நூல் அன்பளிப்பு விரைவாக வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது முதற்கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தற்போது துபாய் நகரிலே பணிபுரிந்து கொண்டிருக்க கொண்டிருக்கிறேன். நான் பொதுவாக இங்கு இங்குள்ள கல்லூரியில் முதுகலை இயற்பியல் படித்தாலும் ஊடகத்தின் மீது உள்ள ஆர்வத்தின் காரணமாக தற்போது தினத்தந்தி துபாய் நாளிதழின் செய்தியாளராக அங்கு பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன் கொண்டிருக்கிறேன். அமீரகத்திலே உள்ள அந்த ஊடக சூழல் குறித்து தற்போது உங்களிடையே நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
அமீரகத்தில் உள்ள மொத்த மக்கள் தொகை அந்த ஊரை சேர்ந்த மக்களையும் சேர்த்து பொதுவாக ஒரு கோடி மக்கள் அங்கு வசித்து வருகிறார்கள். அதில் இந்தியர்கள் ஏறத்தாழ சுமார் நாற்பது லட்சம் பேர் அங்கு இருந்து வருகின்றனர். இதில் தமிழர்கள் என்று சொன்னால் சுமாராக நாலு லட்சம் முதல் ஆறு லட்சம் பேர் தமிழர்கள் அங்கு வசித்து வருகின்றனர். எனினும் அவர்களுக்கென ஒரு பிரத்தியமாக அங்கு வெளியாகக்கூடிய ஒரு ஊடகம் ஒரு இல்லாத நிலைமை இருந்து வந்தது. அதாவது அங்கு வளைகுடாவை பொறுத்தவரை நம்முடைய கேரள மாநிலத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் மிகவும் அதிகமாக வசித்து வருகிறார்கள். அவர்கள் தங்களுக்கென ஒரு நாளிதழ், அதாவது கல்ஃப் மாத்தியமம் என்ற ஒரு மலையாள நாளிதழ் அங்கு முதன் முதலாக அங்கு வெளியிடப்பட்டது. அந்த நாளிதழ் வெளியானதை தொடர்ந்து தமிழக மக்கள் மத்தியிலே இந்த இதுபோன்று தமிழர்களுக்கும் ஏன் ஒரு நாளிதழ் இருக்கக்கூடாது என்ற கேள்வி வெகுநாளாக எழுந்து கொண்டிருந்தது. எனினும் வளைகுடா என்பது நம்முடைய சென்னை தமிழகத்துக்கு மிகவும் அரும அருகாமையில் இருப்பதால் தினசரி நாளிதழ்கள் இங்கு சென்னையிலிருந்தே நேரடியாக அங்கு துபாய் நகருக்கு வந்து கொண்டிருக்கு இருந்தது. ஆனால் அதே நாளிலே படிக்கக்கூடிய சூழல் இருந்ததா என்றால் அந்த சூழல் இல்லாத நிலைமை இருந்தது. அதாவது இன்றைய நாளிதழானது ஒரு நாள் கழித்து, அதாவது நாளை நாளையோ நாளை மறுநாளோ அந்த மாதிரி ஒரு படிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் அங்கு இருந்து வந்தது. இந்த சூழலை போக்கும் விதமாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி தினத்தந்தியின் முதலாவது சர்வதேச பதிப்பு, அதாவது பதினேழாவது பதிப்பாக துபாய் நகரிலே தினத்தந்தி நாளிதழ் தொடங்கப்பட்டது. இதனை அந்த குழுமத்தின் தலைவர் திரு சி பாலசுப்ரமணிய ஆதித்தன் அவர்கள் மற்றும் பிரபல திரை நட்சத்திரங்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்று அந்த நாளிதழை தொடங்கி வைத்தனர். தற்போது அங்குள்ள தமிழர்களுக்கு சுட சுட அந்த செய்திகளை, அதாவது தமிழகத்தில் உள்ள செய்திகள் மட்டுமல்லாமல் உலகளாவிய அளவிலே உள்ள செய்திகளை படிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்து வருகிறது. நம்முடைய தமிழக அரசின் திட்டங்கள் தொடர்பான பல்வேறு விஷயங்கள் அந்த தகவல் இடம்பெறுப்பதால் துபாய் நகரில் வசித்து வரும் மக்களுக்கு அந்த செய்திகள் மிகவும் பயனளித்து வருகிறது. குறிப்பாக தமிழகத்திலே, குறிப்பாக அங்கே வேலை செய்யக்கூடியவர்கள் எதிர்பாராத விதமாக மரணமடையும் சூழ்நிலை உள்ளிட்ட விபத்து உள்ளிட்ட சூழல் சூழல் ஏற்படும் போது அது தொடர்பாக அவரது குடும்பத்தினர் இங்குள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே புகார் தெரிவிக்கும் போது அந்த செய்தியும் விரிவாக வெளியிடப்படுகிறது. அந்த செய்தியின் மூலமாக நம்முடைய இங்கே அயலக தமிழர் நல வாரியத்தின் வளைகுடா உறுப்பினராக இருக்கக்கூடிய எஸ் எஸ் மீரன் அவர்கள் மூலமாக இந்திய துணை தூதரகத்தின் ஒத்துழைப்புடன் அங்கே எதிர்பாராத விதமாக மரணமடைபவர்கள் விரைவாக அவர்களது சொந்த ஊருக்கு அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது.
மேலும் கடந்த ஆண்டு அங்கு எதிர்பாராத விதமாக ஒரு தீ விபத்து நடந்தது. அந்த தீ விபத்திலே தமிழர்கள் சிலர் பலியானார்கள். அவர்களுக்கு வேண்டிய அதாவது உதவிகளை நம்முடைய அந்த அயலக தமிழர் நலவாரிய உறுப்பினர் எஸ் எஸ் மீரான் அவர்கள் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களிடம் தெரிவித்து அந்த குடும்பத்திற்கு தேவையான நன்கொடைகள் கிடைப்பதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தார். இது போன்ற உதவிகள் இத்தனை காலம் யாருக்கும் கிடைத்ததில்லை. இதுதான் முதன் முதலாக தமிழக அரசின் சார்பில், அதாவது வெளிநாட்டில் இருந்த ஒரு தமிழருக்கு தீ விபத்திலே பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்திற்கு இந்த உதவி சென்றடைய இந்த நாளிதழும் ஒரு காரணமாக இருந்தது. இதுபோன்று பல்வேறு விஷயங்களை நாம் சொல்லிக்கொள்ளலாம். இந்த நாளிதழ் இந்த அச்சு ஊடகம் மட்டும் இல்லாமல் இணைய வழியாக பிற நாளிதழ்களும் அயலக தமிழர்களின் செய்திகளை, நிகழ்ச்சிகளை, விழாக்களை இன்னும் பல்வேறு தகவல்களை பதிவு செய்து வருகிறது. இந்த அச்சு ஊடகத்தின் வாயிலாக அங்கு படிக்கக்கூடிய தமிழ் மாணவர்கள் தங்களுக்கென தங்களது ப பாடத்திட்டங்களிலே தமிழ் படிக்க முடியாத ஒரு வாய்ப்பில்லாத ஒரு சூழல் இருக்கிறது. அந்த சூழலை மாற்றும் விதமாக இந்த தமிழ் தினசரி அவர்கள் தமிழ் எழுத்துக்களை படிக்கக்கூடியதற்கு வாய்ப்பு இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையை போக்கும் விதமாக தமிழக அரசு அயலக தமிழர்களுக்கு கற்றல் கல்வி மையம் மூலமாக இத்தகைய தமிழ் படிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் வழங்கி வருகிறது. இதுவும் இந்த ஊடகத்தின் மூலமாக ஏற்பட்ட வாய்ப்பே என்று நாம் சொல்ல சொல்ல முடியும். அதாவது ஊடக ஊடகம் என்பது ஒரு சமூகத்துக்கு அனைத்து தகவல்களையும் சென்றடையக்கூடிய தகவல்களை தகவலை சென்றடைய உதவியாக இருந்து வருகிறது. இந்த ஊடகத்தின் அதாவது ஊடகத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமாக இருப்பது நம்முடைய விளம்பரங்கள். அது வேற்றுமொழி சார்ந்த வர்த்தகர்கள் நம்முடைய தமிழ் நாளிதழ்களுக்கு உதவியாக இருந்தாலும் அங்கு தமிழ் வணிகர்கள் மிகவும் குறைந்த அளவு இருப்பதால் அது ஒரு சிக்கலான விஷயமாக இருக்கிறது. தொலைக்காட்சியை பொறுத்தளவிலே சேட்டலைட் இருப்பதால் உலகின் எந்த பகுதியிலே இருந்தாலும் அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை நாம் பார்க்க முடியும். இந்த அச்சு ஊடகங்கள் இல்லாமல் அந்த துபாய் நகரிலே radio hello one zero six point five F M கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது.
தற்போது அந்த வானொலியானது கில்லி எஃப்எம் என்ற பெயரில் செயல்பட்டுகிறது. மேலும் Tamil F M eighty nine point four என்ற எஃப்எம் அங்கு செயல்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் இன்றைய காலம் சமூக ஊடகத்தின் ஒரு பெ- பெரிய தாக்கமாக இருந்து வருகிறது. எனினும் சமூக ஊடகத்தின் அஹ், அந்த தகவல்களில் வெளியாகும் செய்திகள் உண்மைத்தன்மை இருக்கிறதா என்பதில் ஒரு சில குழப்பங்களும் நீடித்து வருகிறது. எனினும் இதன் காரணமாக அங்கீகரிக்கப்பட்ட ஊடகமாக அச்சு ஊடகங்கள் தொடர்ந்து இருந்து வருகிறது. இதன் மூலம் வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் பல்வேறு தகவல்களை அதன் தகவல்களின் உறுதித்தன்மையோடு தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்து வருகிறது. இந்த அச்சு ஊடகத்தின் மூலமாக வெளிநாடு வாழ் தமிழர்கள் தமிழக அரசின் சட்டம், விதிமுறைகள், தமிழக அரசின் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள், இந்திய தூதரகம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள், அறிவிப்புகளை தெரிந்து கொள்வதற்கு இந்த அச்சு ஊடகங்கள் மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. அஹ் மற்ற அதாவது வளைகுடா பகுதியிலே உள்ள சவுதி அரேபியா, கத்தார், பஹ்ரைன் உள்ளிட்ட நாடுகளில் இது போன்ற அச்சு ஊடகங்கள் இருக்கிறதா என்றால் அங்கு இது போன்ற அச்சு ஊடகங்கள் இல்லை. வளைகுடா பகுதியிலே துபாய் நகரிலே மட்டுமே இந்த அச்சு ஊடகம் இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் பல்வேறு தகவலை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அயலக தமிழர் நலவாரியத்துக்கு எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மதிப்பிற்குரிய முதுவை ஹிதாயத்துல்லா அண்ணன் அவர்களே. ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் அமீரகத்திற்கு நாங்கள் வந்தால் மலையாள நாளிதழ், மலையாள எஃப்எம் என்று இருந்த நிலைமை மாறி இன்றைக்கு அங்கும் தினத்தந்தியினுடைய பதிப்பு வருகின்ற அந்த செய்தியையும் தமிழ் எஃப்எம் எல்லாம் இன்றைக்கு அங்குள்ள தமிழர்களுக்காக இயங்குகின்ற அந்த செய்தியையும் தெரிவித்தீர்கள். உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே உரித்தாக்குகின்றேன்.